ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல நூத்தி பத்தாவது பாட்டு பார்க்க போறோம். இறை தவிர்ந்திடுக பார் யாண்டு ஓர் ஏழ் நிதி நிறை தருசாலை தாழ் நீக்கி யாவையும் முறைகெட வறியவர் முகந்து கொள்க என அரைபறை என்றனன் அரசர் கோமகன். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். யாண்டும் ஓரேழ் பாரிரை தவிர்ந்திடுக, ஏழு ஆண்டுகள் நாட்டில் திரை செலுத்துவதை சிற்றரசர்கள் தவிர்க்க, நிதி நிறை தருசாலை செல்வம் நிறைந்த பொருள் பாதுகாப்பு அறையை தாழ் நீக்கி தாழ்பாளை அகற்றி திறந்து வைத்து யாவையும் வறியவர் முறைகிட முகந்து கொள்க என வரன்முறை இல்லாது எல்லா செல்வத்தையும் ஏழை எளியவர்கள் முகந்து கொள்ளுங்கள் என்று அரசர் கோமகன் பறையறை என்றனன். மன்னர் மன்னனான தயரதன் பறையறைந்து தெரிவியுங்கள் என்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது ஆஹ் யாண்டு இறை தவிர்ந்திடுக பார் யாண்டும் யாண்டு ஓர் ஏழ் அப்படிங்கிறத யாண்டும் ஓர் ஏழ் பாரிரை தவிர்ந்திடுக அப்படின்னு கொண்டு கூட்டி படிக்கணும். ஏன்னா யாண்டு அப்படிங்கிறது இங்க ஆண்டை குறிக்கும், வருஷத்தை குறிக்குது. ஓர் ஏழ் ஒரு ஒரு ஏழு ஆண்டு ஏழு ஆண்டுகளுக்கு யாரும் சிற்றரசர்கள் எனக்கு கப்பம் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்னு தசரதன் சொல்றான். அதாவது இறை அப்படிங்கிற சொல்லுக்கு மக்கள் செலுத்தக்கூடிய வரி, அரசனுக்கு செலுத்தக்கூடிய வரியும் இறைதான். சிற்றரசர்கள் பேரரசர்களுக்கு செலுத்தக்கூடிய கப்பமும் வரி இறைதான். இந்த இடத்துல அந்த சிற்றரசர்கள் தசரதனுக்கு கொடுக்கக்கூடிய கப்பத்தை தான் இறை அப்படின்னு சொல்றார் கம்பர். இதுல நிதி நிறை தருசாலை அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பண்டகசாலை, சாப்பிடக்கூடிய இடத்த பண்டகசாலைன்னும், ஆஹ் குடியில வந்து ரிஷி இருக்கக்கூடிய குடியில பர்ணசாலை அப்படின்னும், ஆஹ் அதுக்கப்புறம் இது வேத யாகசாலை அப்படின்னு யாகங்கள் யாக யஜ்யங்கள் நடக்கக்கூடிய இடத்தையும், வேதம் ஓதக்கூடிய இடத்த பாடசாலை அப்படின்னும் இந்த மாதிரி சொல்றது. அதே மாதிரி நிதி நிறை தருசாலை அப்படின்னு பொக்கிஷம் வைக்க, பொக்கிஷ அறையத்தான் ராஜா வந்து அவர் வைக்கக்கூடிய பொருள், தங்கம் செல்வம் எல்லாத்தையும் வைக்கக்கூடிய அறைய, பொக்கிஷ அறைய நிதி நிறை தருசாலை அப்படின்னு சொல்றாரு. இதுல முறை கெட வறியவர் முகந்து கொள்க அப்படின்னு சொல்றாருல, அதுல முறைனா என்ன முறை? பொதுவாவே இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், இருக்கிறவங்களுக்கு அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு முறை இருக்குல்ல. எல்லா விஷயத்துக்குமே முறை இருக்கு. இப்ப என்ன சொல்றது, ஒரு விஐபி சீட்டுன்னு ஃபர்ஸ்ட் ரோ மட்டும் ரிசர்வ் பண்ணி வச்சு பெரிய பெரிய பிரபலங்கள்னா முதல்ல வந்து உட்காருவாங்க, அதுக்கப்புறம் தான் பின்னாடி இருக்கிறவங்க. அந்த மாதிரி எல்லாத்துலயுமே ஒரு முறை இருக்குல்ல. அந்த மாதிரிலாம் எந்த ஒரு முறையுமே இல்லாம முறைமையே இல்லாம நீ அப்படியே தாழ்பால திறந்து வச்சிரு பொக்கிஷ. இவர் வந்து எடுத்து கொடுன்னு கூட சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, பொக்கிஷரைய திறந்து வெயி, ஏழை எளியவர்கள் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு. இதுல ரெண்டு விஷயம். நம்ம ஏற்கனவே கோசல தேசத்தை பத்தி கம்பர் வர்ணிக்கும் போது என்ன சொன்னாரு, ஏழைகளே கிடையாது, அங்க முத்துகள் முத்து ரத்தினம் எல்லாம் கொட்டி கிடக்கும்னு சொல்லிவிட்டு இப்ப ஏழைகள்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? அப்படின்னா என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், கோசல தேசத்துல அப்படி யாரும் கிடையாது. ஆனா பிற தேசங்க எப்பவுமே நாடி வருவது தானே நாடு. அதனால பிற தேசங்கள்ல இருந்து எல்லாரும் அயோத்தியை நோக்கி படையெடுத்து வருவார்கள். அதனால அவர்களை குறித்து நீ குடுன்னு சொல்லல, எடு திறந்து வைய அவங்க எடுத்துக்கட்டும் அப்படின்னு அப்பேற்பட்ட வள்ளல் தன்மை, அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கான் தசரதன் அப்படின்னு சொல்றாரு. இதுல முறைகெட வறியவர் முகந்து கொள் கொள்க அப்படின்னு வர்ற இடத்துல கொள்கங்கிற சொல்லா இருக்கட்டும், ஆஹ் அரைப்பறை என்றனன் அரசர் கோமகன் அப்படிங்கிறத நம்ம கோமகன் பறையறை என்றனன் அப்படின்னு, அரசர் கோமகன் பறையறை என்றனன் அப்படின்னு படிக்கணும். அதுல இது பறை அறை அப்படின்ற அறை தெரிவியுங்கள், அப்ப பறை சாற்றி தெரிவியுங்கள் அப்படின்னு சொல்றாருல, அந்த அறைங்கிற சொல்லா இருக்கட்டும். இது கொள்கைங்கிறது வியங்கோள் வினைமுற்று, அறைங்கிறது ஏவல் வினைமுற்று. நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு இலக்கண குறிப்பு பார்க்கலாம். அதாவது வினைமுற்று, வினை முடியக்கூடிய ஒரு இது வந்து ஏவல் வினைமுற்று, வினை வியங்கோள் வினைமுற்று, காரண வினைமுற்று அப்படின்னு இருக்கு. இதுல ஏவல் வினைமுற்றுங்கிறது ஏவி விடுவது, அதாவது நீ வாராய், நீ செல்வாய், நீ வா, நீ போ, நீ விற்கான் மின், அந்த மின்ன்ற விகுதி சேர்த்து சொல்றது, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் ஏவி விடுறது. அப்ப வியங்கோள் வினைமுற்று அதுவும் கமாண்டுன்னு தானே பார்த்தோம். வியம் கூட்டல் கோள், அதாவது வியம் கூட்டல் கோள்ங்கிறது இந்த இடத்துல கொள்வது, விரும்பி விரும்பி ஏவலை ஏற்றுக்கொண்டு செய்வது, அது வியங்கோள் வினைமுற்று. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, வாழ்க, வெல்க, வருக, செல்க, அருள்க, இல்லாட்டி இது ஏசுதல் வைதல் பொருள்ல வீழ்க, கெடுக அப்படின்னு வர்றது, இது வந்து வியங்கோள் வினை. காரண வினைமுற்றுங்கிறது மழை பெய்தால் பயிர் வளரும், அப்படி மழை பெய்யின் குடிநீர் கிடைக்கும் அப்படின்னு வர்ற இடத்துல பெய்யின் பெய்தால் அப்படிங்கிறது அடுத்து நடக்கக்கூடியதுக்கு காரணமாக எது அமைகிறதோ, மழை பெஞ்சாதானே பயிர் வளரும், அதனால அந்த மாதிரி பெய்தால் பெய்யின் அப்படின்னு வர்றது காரண வினைமுற்று. இதுல எதுக்கு இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அரைப்பறை என்றனன் அப்படிங்கிறது ஆஹ் இது ஏவல் வினைமுற்று. அப்படின்னா என்ன, இவங்க வந்து இவர் சொல்றாரு பறை, இப்ப எல்லாரும் போய் பறை ஆஹ் பறை அடிச்சு சொல்லுங்க அப்படின்னு. ஆனா முறை கெட வறியவர் முகந்து கொள்க அப்படிங்கிறது விரும்பி சொல்றாரு. இப்போ நான் தாழ்பால எடுத்து விட்டுறேன், பொக்கிஷ அறையில இருந்து யார் யாரெல்லாம் வேணுமோ எல்லாம் எடுத்துக்கோங்கன்னு, அதனால கொள்க அப்படிங்கிறது அது வியங்கோள் வினைமுற்று. இந்த ஒரு சின்ன வித்தியாசம் நமக்கு தெரியணும். அதே மாதிரி ஏனா அப்படின்னு வர்ற இடத்துல என்று சொல்லலைன்னு அப்ப எதிர்மறையில வரல, அது வந்து செய்யா என்ற வாய்ப்பாட்டு வினையச்சம். நான் அடிக்கடி சொல்ற கிருபானந்த வாரியாருடைய சூடாமணி அப்படிங்கிற உதாரணம் தான். சூடும் மணி தான் சூடாமணி. அந்த மாதிரி ஏனா அப்படின்னா அப்படி சொல்லலைன்னு அர்த்தம் இல்ல. பறை இது முறைகிட வறியவர் முகந்து கொள்க என்று சொல்லி பறைசாற்ற சொன்னார் அரசர் கோமகன் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணணும். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, பிள்ளைகள் பிறந்த மகிழ்ச்சியில ஏழு ஆண்டுகள் திரை விரி திரையை தவிர்த்திடுங்க அப்படின்னு சிற்றரசர்களுக்கும், எல்லா முறைகிட முகந்து கொள்க பொக்கிஷ அறையை திறந்து வையுங்கள் அப்படின்னு கட்டளை பிறப்பிச்சும் மன்னர் மன்னன் தசரதன் மகிழ்ந்தான் அப்படின்னு சொல்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இறை தவிர்ந்திடுக பார் யாண்டு ஓர் ஏழ் நிதி நிறை தருசாலை தாழ் நீக்கி யாவையும் முறைகெட வறியவர் முகந்து கொள்க என அரைப்பறை என்றனன் அரசர் கோமகன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.